எங்களுடைய அண்ணன் கலியுக கர்ணன்னு அவார்டு வாங்கியிருக்கார் அண்ணன் அபிராமி ராமநாதன். இதில் எனக்கு என்ன பெரிய பெருமைன்னா, நான் வந்தவொடனே பின்னாடி தான் உட்காந்தேன். அப்போ அண்ணனை முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க, ஏன்னா நான் அந்த வேதாந்தெல்லாம் படிக்கிறோம், நாங்களாம் பின்னாடி தான் உட்காருவோம். ஆனால் எங்களை முன்னாடி கூப்பிட்டு வந்துடுவாங்க. அதனால் நான் எப்போயும் பின்னாடி தான் உட்காருவேன் அப்படின்னு வந்து உட்காந்துட்டு இப்படி பார்த்தேன். அண்ணன் ராஜா அண்ணன் வந்தார், Ilaiyaraaja அண்ணன். எனக்கு ஒரே ஆடி போச்சு. ஏன்னா ரெண்டு பேர் தான் இந்தியாவிலே சிரிக்காத முகம். ஒன்று பிரதமர் நரசிம் நரசிம்மராவ், இன்னொருத்தர் வந்து எங்கள் ராஜா அண்ணன். ஆனால் பாரதி ராஜா சார் பையன் கல்யாணத்துக்கு கேரளாவுக்கு போனேன். அவர் பக்கத்தில் தான் நான் உட்காந்துருந்தேன். அவருக்கு நான் ஒரு சகோதரன்னா ஒரு கருவிலே பிறக்கவில்லை, அவ்வளோதான். அது மாதிரி நான் பக்கத்தில் உட்காந்துட்டேன், இஷ்டத்துக்கு அடிக்கிறேன். ஏன்னா கேரளாவில் இருந்தால் நல்லபடியாக இருக்க முடியுமா நம்மளால்? அது காலையிலேருந்து ஏதோ சனியனை போட்டு பேசிக்கிட்டு இருந்தேன் அவரோட. சிரிச்சுக்கிட்டே இருந்தார் அண்ணன். அது வந்து ஃபோட்டோ எடுத்து குமுதத்தில் போட்டான். இப்படி சிரித்த முகமாக ராதா இளையராஜாவை பார்க்க வேண்டுமா போட்டு என் ஃபோட்டோ போட்டு ரா Radha Ravi பக்கத்தில் இருக்கிறார். அந்த பெருமை எனக்கு. அதே மாதிரி நரசிம்மராவ் போனேன், இந்த நடிகர் சங்க விஷயமாக பார்க்கறதுக்கு. அப்போ பிரதம மந்திரி அவர், அவர் சிரிக்கவே மாட்டுறாரு. ஷால் போட்டேன், பார்த்தேன், என்னென்னமோ பேசி. தெலுங்கில் பேசணும்னா எனக்கு கஷ்டம். ஏன்னா எனக்கு தெலுங்கு தெரியாது. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தமிழ்நாட்டில், சோறு போடுறது தமிழ். அதை விட்டுவிட்டு நான் எப்படி தெலுங்கு பேச முடியும் அப்படின்னு நான் இருந்தேன். பார்த்தேன், கடைசியில் சொன்னேன், I am Radha Ravi, son of M R Radha. அவர் ஒன்று ம் சொன்னார். My father only shot M M G Ramachandran சொன்னார். இந்த அடையாளம் சொன்னவொன்னே தான் சிரித்தார் அவர். ஆன்ல கேட்கணும், அதை விட்டுட்டு சிரித்தார் அவர் மனுஷன். அதுக்காக சொல்கிறேன். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, எங்களெல்லாம் வந்து இப்போ ராமநாதன் சார் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்தது எனக்கு ஒரு பெரிய மதிப்பு என்னென்னா, எங்கள் பேரில் இல்லைன்னு கூட சரத் சார் சொன்னார். அவர் முகத்தில் இருக்கிறது அப்படின்னு. பேரை போடாத தப்பு தானே. அது வந்து நம்ம எங்களை கூப்பிட்டாங்க. இப்போ என்னை வந்து ராஜேஷ் சார் கூப்பிட்டாரு. அவர் எனக்கு வக்கீல், அவர் நான் வந்து தான் ஆகணும். இல்லை இல்லை கேஸில் இப்படி பேசுகிறவர் இப்படி திருப்பினார்னா நான் விட்டுருந்தேன். அதனால் நான் கம்முன்னு வந்துட்டேன். ஏன்னா அவங்க சொன்னதெல்லாம் சட்டம். இல்லை சார் இப்படி தான் சார் ஜட்ஜுக்கிட்ட இப்படி ஜட்ஜு இப்படி தான் சார்னா நம்ம என்ன செய்ய முடியும்? சரின்னு தலையாட்டிக்க வேண்டியது. ஏன்னா சபரிமலைக்கு பொம்பளைக்கும் போகலான்னு சொல்கிறாருல்ல, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது பாவம். அதுக்காக போய் ஜட்ஜு போய் சபரிமலை போயிட்டு வரணும் சொல்ல முடியும்? அதை பற்றி சொல்ல. அது மாதிரி அவங்க அவர் கையில் நம்ம மாட்டிக்கிட்டு நிற்கிறோம். அதனால் அவர் சொன்ன உடனே நான் வரேன்னேன்னு சொல்லிட்டேன். இல்லை, அவர் அதுக்கு மேலே ஒரு சந்தோஷமான விஷயத்த சொன்னார். ராமநாதன் சொன்னது மூணு பேர். ஒன்று அண்ணன் Ilaiyaraaja அவர்கள், அடுத்தது ச சரத்குமார் வரணும், அப்புறம் Radha Ravi வரணும்னு கேட்டார். அதில் தான் பெருமைப்பட்டேன். பரவாயில்ல நம்மளை, ஏன்னா உண்மையாகவே சொல்கிறேன், முதல் முறையாக இவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் எனக்கு ஷால் போட்டிருக்காங்க இங்கே. நான் நிறைய ஷால் வாங்கியிருக்கேன், வேறு இடத்துல வாங்கியிருக்கேன், இங்கே இல்லை. இது இருந்தாலும் இப்போ அண்ணன் ராமநாதனால் ஒரு தயவுனால நம்ம வந்திருக்கோம். ஏன்னா ராஜா அண்ணன் வந்து சாதாரணமான ஆள் அல்ல. ஹிந்தி பாட்டை கேட்டுக்கொண்டிருந்த தமிழ் ரசிகர்களை தமிழ் பாட்டை கேட்க வைத்த மனிதன். அதனால் இப்போ என்னென்னமோ கோளாறுலாம் நடந்துகிட்டு இருக்கு, அதை பற்றி நான் பேசக்கூடாது. நான் நான் ரொம்ப சாதாரணமானவன். அவரில் ராஜா நல்லா கட்டி முடித்த கோபுரம் நான், குவிந்து கிடக்கும் செங்கல் நான், அதற்காக சொல்கிறேன். இருந்தாலும் சகோதரர் சரத்குமார்லாம் சொன்னார், எப்படி என்ன பேசுறது எது பேசுறது, இப்படி இவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க. அழைப்பிதழில் பேர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அழைப்பிதழ் என்றால் என்ன தெரியுமா? அழைப்பு இதழில் மட்டுமே இருப்பது தான் அழைப்பிதழ். ஆமாம், வெறும் உதட்டளவில் கூப்பிட்றது தான் அழைப்பிதழ், உள்ளத்தில் இருப்பது வேறு. அதனால் நீங்களும் நானும்லாம் உள்ளத்தில் இருக்கிறோம் என்பதற்காக சொல்லிக்கொள்கிறேன். அதனால் எனக்கு அதெல்லாம் வருத்தமான விஷயம் கிடையாது. நல்ல விஷயத்துக்கு வரோம். நான் நான் தான் சொல்கிறேனே, நான் லயன்ஸ் கிளப்பில் இருந்திருக்கேன்னு எல்லாம் சொன்னேன். ரோட்ரி ரொட்டேரியன்ஸை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரோட்டரி கிளப் வரலான்னு சொன்னேன். அப்போ ஒருத்தர் சொல்லிட்டார், வேணாம் சார், உங்களுக்கு இதுக்கு ஒத்து வராது சார் சொன்னார். ஏன்னா நான் டைமிங் ரொம்ப பார்ப்பேன். இந்த கிளப்லலாம் அவ்வளோ டைமிங் கிடையாது. ஏழு மணினா எட்டு மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் ரோட்டரி கிளப் மட்டும்தான் டைமிங்கில் ஆரம்பித்த ஒரே சர்க்கிள். நான் இது இங்கே இருக்கேன்றதுக்காக சொல்லலை, எனக்கு எந்த பயமும் கிடையாது, என்னை ஒன்றும் யாரும் செய்யவும் முடியாது. ஆனாலும் ஏழு மணினா ஏழு மணிக்கு ஆரம்பித்தார். அந்த அளவுக்கு நான் ரொம்ப பாராட்டுறேன். அது அண்ணன் இப்போ ராமநாதனை பற்றியெல்லாம் சொல்லணும்னா அவர் இதுக்கெல்லாம் கூப்பிட்டா ரொம்ப சந்தோஷம். அவர் படத்தில் நடிக்க கூப்பிடல, அதான் தொல்லை எனக்கெல்லாம். நான் அது போட்டு உடச்சிடுவேன் நான். ஏன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கெலாம் என்னை கூப்பிட்றாரு, கொஞ்சம் படத்துலேயும் கூப்பிட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஒரு வாட்டி படம் எடுத்தார், அதுக்கப்புறம் எடுக்கவே கூடாதுடான்னு கும்பிடு போட்டார். அதனால் கும்பிட்றதுக்கு முன்னாடி நம்மளை போட்டிருந்தாருன்னா நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இருந்தாலும் அண்ணனுடைய எல்லா ஃபங்க்ஷன்லையும் போய் கலந்துக்குவேன் நான். அவர் பிறந்த நாள்லாம் போய் கலந்துக்குவேன். நல்ல மனிதர், இவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுருக்காருன்னு இந்த ரோட்டரி கிளப் வந்த உடனே ராஜா நான் சொன்னது உண்மை, இவ்வளவும் தெரிஞ்சது எனக்கு இப்போ தான் பார்த்தோன்னே தெரிஞ்சுது. பாரு, அத்தனை அரசியல் தலைவர்களோடு இருந்திருக்காருயா. ஆ அப்போ அரசியலே இல்லாமல் இருந்திருக்கார் இல்லையா? அதுவே ஒரு பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டமான விஷயம் அது. ஏன்னா கடவுள்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டான், என்னடா வர வேணும்னா, எனக்கு எல்லார்கிட்டேருந்தும் நல்லவன் வர வேணும். படுபாவி, எனக்கே அந்த வரம் கிடைக்கலடா, நீ ஏன்டா என்ன கேட்குறேன்னு சொன்னார் கடவுள். அது மாதிரிலாம் இருக்கிற நேரத்தில் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கும் அண்ணன் ராமநாத். இது ஏன்னா ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் பேசுன அந்த ரோட்டரி கிளப் டைமிங் இடிக்கும், அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இவங்க நம்மளெல்லாம் கூப்பிடக்கூடாது. ஏன்னா லயன்ஸ் கிளப்பில் கூப்பிட்டு ஒருத்தர் ரெண்டு கவர்னர் மாறிட்டாங்க.
ஆமாங்க, பேசிக்கிட்டே இருந்தேன் நான். அவங்களும் சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருந்து ரெண்டு கவர்னர் மாறிட்டான். ஒருத்தரை கவர்னர் கூப்பிடும்போது இல்லை சார் நீங்கள் கவர்னர் இல்லை, அவர் கவர்னர் ஆகிட்டார் சார். அதனால் எதுக்கு நான் சொல்கிறேன், நம்ம சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இது வியாதி போகும்னு சொன்னாங்க, சொல்லுவாங்க. வியாதியெல்லாம் எனக்கு கிடையாது. நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கணும் லைஃப்பில். ஏன்னா வெரி ஷார்ட் ஜேர்னி நமது, very short journey is short. அதுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளோ நேரத்தில் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன் நான். நான் ராமநாதன் அவர்களுக்கு என்னென்னா, இந்த வ வைஷ்ணவங்க விஷ்ணுவை கும்பிடுபவர்களுக்கும் சிவன் கும்பிடுபவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு தகராறு நடந்துக்கிட்டு இருக்குது. நீ என்னடா பட்டையை இப்படி போடுற, இப்படி போடும்போது எப்போ பாரு இப்படி இப்படி இப்படின்னு இல்லை இல்லைன்னு சொல்கிறேன். இன்னொருத்தன் சொல்கிறான், ஆ நீ மாத்திரம் இப்படி நாமம் போடலையா, இப்படி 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 இப்படின்னு சொல்கிறடா, வேணாம் வேணான்னு சொல்கிறேன். சண்டை, இப்படி போடுறது பெருசா இப்படி போடுறது பெருசான்னு சண்டை. சாமியார் வந்தார் ஒருத்தர், அவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் சாமி இப்படி போடுறது பெருசா இப்படி போடுறது பெருசான்னு. அதுக்கு அவர் சொன்னார், இப்படி போடுவதும் பெருசல்ல, இப்படி போடுவதும் பெருசல்ல, இப்படி போடுவது தான் பெருசுன்னு சொன்னார். அந்த இப்படி போடுறதுனால தான் இன்றைக்கி ராமநாதனுக்கு இப்போ கலியுக கர்ணன் பட்டம் கொடுத்து இங்கே பார்த்து கூப்பிட்ருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அவர் ஃபோட்டோ பார்க்கும்போது நான் உண்மையிலே சொல்கிறேன், அம்மாவோடலாம் இருந்திருக்கார். ஆனால் இந்த ரோட்டரி மேடையை பார்த்து மறந்தே போயிட்டு, அந்த ரோட்டரி மேடையை பார்த்துட்டு எனக்கு ஒரே சந்தோஷம். கூப்பிட்டு கூப்பிட்டு நிற்க வச்சு பேச வைக்கிறாங்க. நான் வந்து அதிமுக மீட்டிங்கில் போனதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன், சேரே இல்லாத ஒரு மேடை. ஆ அது அம்மாவை மட்டும்தான் ஒரு சேர் போடுவோம், மற்றவங்கள்ட்ட நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். நாங்கள்லாம் ரோட்டரி கிளப்பும் அப்படியே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் அப்படி நம்மளும் போய் போண்டான்னு. இல்லைன்னா ராஜானுக்குலாம் சேர் போடுவாங்க. நான் எதிர்பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், மூணு நாலு சேர் போடுவாங்க போல இருக்குது, நம்மளை கூப்பிடுவாங்கன்னா வா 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 வான்னு பொட்டிக்கடை வியாபாரம் மாதிரி ஆயிடுச்சு நம்ம நிலைமை. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த அரசியல் என்னென்னா, எங்கள் அப்பா சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ரத்த கண்ணீரில் சொன்னார் அவர், ஆளாளுக்கு ஒரு கட்சி, அவனவனுக்கு ஒரு தலைவன், பத்தாயிரம் பட்டி பட்டாளம், பிளகாட்ஸ், ஏன்டா நாட்டை கெடுக்கிறீங்கன்னு அப்போ சொன்னார். இப்போ நடக்குதுன்னு வச்சுங்க, நான் அதை பேச வரல. அவங்கவுங்க கட்சி ஆரம்பிக்கவே பயப்படுறாங்க. ஏன்னா கொடி கலர் கிடைக்கல. என்ன கலர் வைக்கணும்? இல்லை இல்லை இருக்கிறதே மொத்தம் ஏழு கலர் தானே, விப்கோயார் ஏழு கலர் தானே, எல்லாம் போயிடுச்சு. முதல்ல வந்தவங்களாம் அவன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க கலரை. இனிமேல் கலர் கிடையாது மவனை. அதனால் யோசிக்கிறாங்க கட்சி ஆரம்பிக்கலன்னா கொடி தான் கிடையாது அவங்களுக்கு. அதனால் யோசிக்கிறாங்க. அதெல்லாம் நல்ல விஷயந்தான், அதெல்லாம் தப்பு கிடையாது. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான நிலையில் அன்னைக்கு எந்த பக்கமும் இல்லாமல் கொஞ்ச நாள் காங்கிரஸிலிருந்து வந்துட்டாருன்னு சொன்னாங்க. அதில் நல்ல வேளை நல்ல நாளில் வந்துட்டார்.
புரியுது? அது வேறு விஷயம். நான் அதை பற்றிலாம் நான் பேச எதுக்கு, அது பெரிய அரசியல் ஆகிடாது, அதை பற்றிலாம் நான் பேச வரல. இருந்தாலும் நாங்கள் கூப்பிட்ட ராஜேஷ் சாருக்கு சரி, ரவி சாருக்கு சரி, தலைவர்கள்லாம் அவங்களுக்கு சொல்கிறேன், இந்த ரோட்டரிக்கு வந்தீங்க, ஷால் போட்டீங்க, சந்தோஷம். இந்த ஒரு ஏதோ ஒரு மொமெண்ட்டோ ஒன்று கொடுத்தீங்க, இந்த சென்னை மித்ரான்னு போட்டு கொடுத்தீங்கன்னா வீட்டில் போனால் பொண்டாட்டிக்கிட்ட பெருமையாக நான் போய் என்ன செய்வேன், போயிட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு எங்கே போயிட்டு வந்தீங்க? I went to இந்த ரோட்டரி கிளப். எங்கே ரோட்டரி கிளப் போனால் ஒரு அடையாளமே ஒன்றுமே இல்லையேண்ணா. இல்லை மேம், மொமெண்ட்டை கொடுத்தாங்க, வண்டியில் விட்டுட்டேன்னா விடுவாங்களா? ஷாலை காமிச்சா இது மாதிரி நூற்றி ஐம்பது ஷால் நம்மக்கிட்ட இருக்குது போங்கன்னு சொல்லி. அதனால் அடுத்த தடவையாவது ஏதாவது மொமெண்ட்டோ கொடுங்க. இல்லை இல்லை உண்மை தானே. இப்போ மித்ராலேருந்து வாங்கிட்டு போகிறோன்னு இப்போ அண்ணன் அபிராமி ராமநாதனை போய் வீட்டில் போய் கொடுக்கும்போது பாருப்பா பசங்கிட்ட சொல்லுவார், எனக்கு வந்து கலியுக கர்ணன்னு இந்த மித்ராலேருந்து கொடுத்தாங்கன்னு அவர் பெருமையாக சொல்லுவார். இவர் ராஜா போய் சொல்லிடுவார் பெருமையாக. நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறது? இல்லை இருந்தாலும் அடுத்த தடவை கொடுங்கன்னு சொல்லி அடுத்த தடவை கூப்பிட்டா கூப்பிட்டா சொல்லுங்கன்னு சொல்லி. ஏன்னா ரொம்ப பேர் பயப்படுறாங்க, Radha Ravi ஐயோ அவன் இருக்கிறத பூரா சொல்லிடுவாங்க. நான் இருக்கிறத சொல்ல, உண்மையை சொல்கிறேன். உண்மையை சொல்கிறது தான் பல பேருக்கு இருக்கிறத சொல்கிற மாதிரி இருக்குது என்று சொல்லி எனக்கு இப்படி வாய்ப்பு கொடுப்பதற்கு முன்னால் இளைஞர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். எப்பவுமே I am telling this message, தயவுசெய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். எந்த நாட்டில் எந்த நாட்டில் முதியோர் இல்லம் இல்லையோ அங்கே தான் மனிதாபிமானம் இருக்கும் நாடு என்று அர்த்தம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ சரத் சார்லாம் வந்து அவங்க அம்மானா கடைசி வரைக்கும் அவங்க அம்மாவுடைய இருந்தார். நாங்களாம் வந்து கடைசி வரைக்கும் இருந்தோம். இன்றைக்கி நல்லா இருக்கும். புரட்சித் தலைவர் வீடு போய் பார்த்தீங்கன்னா தாய் வீடுன்னு வச்சுருக்காரு. நடிகர் திலகம் வீடு போய் பார்த்தீங்கன்னா அன்னை இல்லம்னு வச்சுருக்காங்க. ஜெயலலிதா வீடு போய் பார்த்தீங்கன்னா வேதா நிலையம்னு வச்சுருக்காங்க. கலைஞர் வீட்டுக்கு போனால் அஞ்சுகம் இல்லம்னு தான் வச்சுருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க தாயுடைய பேர் தான். இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுடைய பேர் தான் வச்சுருக்கோம். அதனால் தாய் தந்தையரை தயவுசெய்து முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். இன்னும் கொஞ்சம் விட்டால் ஒரு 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 மணி நேரம் பேசுவேன். நல்ல நல்ல விஷயமா உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். பட் நல்ல விஷயங்களை கேட்கும் அளவிலே நாமும் இல்லை, சொல்லும் அளவில் நானும் இல்லை. ஏன்னா நானும் கொஞ்சம் அவசரமாக போகிறதுனால எல்லா பாராட்டும் அவங்க அண்ணன் ஐயா ராமநாதன் சார் அவர்களுக்கு, அவர் மனைவியோட வர்றார். பெரிய விஷயம் என்னென்னா, நானும் எத்தனையோ வருஷமாக பார்க்குறேன் டச் ஷூட் இந்த அம்மாவோட மட்டும்தான் வராரு. இல்லைம்மா இல்லைம்மா உண்மையிலேம்மா நான் ஒரு பெரிய கட்சி தலைவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொன்று இதாக கூட யாரோ ஒருத்தரோட வர்றாரு. அது மாதிரிலாம் இல்லாமல் ஐயா நீங்கள் வர்றது சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா எங்கள் அப்பா எப்பவுமே தனியாக தான் போவார். அவர் போகணும்னு யாரோடையாவது போகணும்னு நினச்சிட்டாருன்னா அது ஒரு பெரிய ரேஷன் கடை மாதிரி கூட்டம். அதனால் அவர் போகிறதில்ல. அதுக்காக சொல்கிறேன் நான். அதனால் சும்மா நம்ம சந்தோஷத்துக்காக சொல்கிறேன். உங்கள் ரெண்டு பேரும் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து தாய் தந்தையரை பார்த்த ஞாபகம் தான். எனக்கு பெரிய சந்தோஷம். நான் எப்பவுமே வருவேன், உங்கள் ஃபங்க்ஷனுக்கெலாம் வந்திருக்கேன். என்னை ஒரு வேளை அடையாளம் தெரிஞ்சிருக்காது அப்போ, இப்போ கொஞ்சம் தெரியும். ஏன்னா ராதா ரவின்னு அடிக்கடி ஏதோ ஒரு அக்கப்போரில் வர இல்லை, அதனால் சொல்கிறேன் நான். ஏன்னா நான் வந்து எந்த பெண்களுக்கும் எதிரி கிடையாது. படத்தில் அப்படித்தான். ஏன்னா என்னை பார்த்து ப்ரொடியூசர் வந்து நல்லா கெடுடான்னு சொல்லி தான் பணம் தரான். நல்லா வாழ வைன்னு எனக்கு பணம் தரல. எனக்கு சம்பளம் யார் கொடுக்குறாங்கன்னா என் முதலாளி. அந்த முதலாளிக்கு தான் நான் வசதி இது எப்பவுமே உதவி செய்யணும் என்று சொல்லி என்னை அழைத்தமைக்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.